அன்பு நெஞ்சங்களே, உறவுகளே, போராட்ட களத்திலே உங்களை எல்லாம் சந்தித்துக்கிட்டே இருக்கிறோம். போராடுவதே வாழ்க்கையாயிடுச்சு. அது இதுக்கு முதல்ல ஆரம்பித்ததுலேயே விரிவான ஒரு பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன், அது என்ன சொல்யூஷன், என்ன நடந்துக்கிட்டு இருக்கின்றது அருமைக்குரிய அன்பு சகோதரர் மாமன்ற உறுப்பினர் இன்குலாப் முனியாண்டி அவர்கள் சொன்னாங்க. மோகன் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி பேசியிருந்தாங்க. நம்ம வந்து பொது பிரச்சனைகளை கையில் எடுக்கிறோம். கொஞ்சம் இப்போ 4 பேர் கூட வரல அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கம் வந்தார். பனை ராஜகுமார் வந்தார் அன்னைக்கு எம்எல்ஏ கூட. நான் என்ன இப்போ வந்து நான் எல்லாமே பேச வரேன், ஏன்னா அதுக்கடுத்து நிறைய பேச வேண்டி இருக்கிறாங்க. நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்றது, அரசியல் என்பது வேறு, உரிமை பிரச்சனை என்பது வேறு. நீங்கள் பொதுவாக நீங்கள் சில இதுகளில் நீங்கள் பேசும்போது அது நிறைய தாக்குதல் எல்லாம் எனக்கு வந்ததுங்க. ஏன்னா அதையும் மீறி இன்னைக்கு இத்தனை அமைப்புகள் வந்திருக்காங்கன்னா உங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற தவறுகளை மன்னித்து இயக்க ரீதியாக, கொள்கை ரீதியாக, சமூக ரீதியாக நீங்கள் வந்திருக்கிறீங்கிறத நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ராய் சொல்லி எத்தனை புது அமைப்புகள் வந்திருக்கிறீங்க, சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க, மற்ற அமைப்புகள்லேருந்து வந்திருக்கிறீங்க. ஆனால் இது பொது பிரச்சனையை ஒரு தனி பிரச்சனையாக நீங்கள் உருவெடுத்து கொண்டு வந்த மாதிரி ஒரு மாயை வந்து அந்த யூடியூப் சேனலில் வந்தது. அதை இனிமேல் அவாய்ட் பண்ணிடுங்க. இது ஒரு ஊர் கூடி தேர் இழுக்கிற பிரச்சனை. ஒருத்தர் வர முடியும், ஒருத்தர் வர முடியாது. நான் குலதெய்வம், நான் வந்து இந்த தெய்வம், இதெல்லாம் வந்து it is not nice. உங்களுக்கு என்ன புரிதல் இல்லை. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாங்கள் எங்கே உட்கார்ந்து பேசுவோமோ அங்கே ஆணித்தரமாக அடிப்போம். அதே மாதிரி பத்திரிகை செய்திகளை வெளிக்கொண்டுட்டு வருவது ஆளாளுக்கு வந்து பேட்டி கொடுக்காதீங்க, அது அவசியம் இல்லை. அதற்கு வந்து போராட்ட குழுன்னு வந்துருச்சு, அவங்க தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் தெளிவாக இருந்துக்குங்க. யாராலும் மைக்கை நீட்டினா ஒன்றும் பேசக்கூடாது. நாங்கள் பாவம், நாங்கள் ஏழை, நாங்கள் ஒன்றுமே இல்லாத ஆளு. யார் இல்லாத ஆளு? வீரமும் விகமும் கொண்ட நபர் இல்லை. கஞ்சி காசத்து போயிருக்கோம். நிறைய பேட்டியெல்லாம் பார்த்தேன், ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு ஊடகங்கள் இன்னைக்கு வெளிக்கொண்டு வந்த இதனால இன்னைக்கு தம்பி தினேஷ் மல்லர், ராஜா DKV Rajasu, Veerathamizhan, Sakthivel, இப்படி இந்த நம்ம சமூக ஊடகங்கள் எல்லாமே வெளிக்கொண்டு போச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு சேட்டலைட் ஊடகங்கள், பத்திரிகைக்காரர் அவனுக்கு விளம்பரம் போடுவான். இந்த சின்ன உடப்பு பிரச்சனையை பெருசா கொண்டுட்டு வந்து காமிக்கணும், அதுல விளம்பரத்தை போடணும், மக்கள் ஆண்டு பாக்குறாங்கன்னு அத்தனை ஊடகங்களை கை நீட்டுவான். அதுல ஒண்ணு ஸ்லிப் ஆச்சுனாக்க எங்களுக்கு பேலன்ஸ் போயிடும், கோர்ட்ல எவிடன்ஸ் நிக்காது. நான் உங்கள்கிட்ட பேசும்போது சொன்னேன், நோட்டீஸ் கொடுத்தா இல்லைங்களா, அது பேசுது.
அது மாதிரி ஒவ்வொரு இது இருக்கு. ஒரு ஆளுக்கு வந்து உங்க இடம் கொடுத்தீங்கன்னா, மாட்டு இடம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து 2 மடங்கு இடம் கொடுக்கணும். 1 ஏக்கர் எடுத்தா 2.5 ஏக்கர் கொடுக்கணும். இப்ப நாகாய் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு கோட்ராக்ட் எடுக்கிறான் இல்லையா, அது மாதிரிதான் இதுக்கும். அதை நாங்க பேசிக்கிறோம், நீங்க தயவு செய்து வாய் தரக்கூடாது. சும்மா ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு அவங்க தான் வந்தாங்க, இவங்க தான் குலதெய்வம், இவங்க தான் வச்சுக்கிறாங்க அப்படின்னா மதுரையில இருக்க யாருமே இல்லாத இல்லையா அமைப்புகள்? சார் 5 மணிக்கு மீட்டிங், 4:30க்கு வந்து உட்கார்ந்து நிற்கிறேன். பொறுப்புணர்ச்சி எங்களுக்கு இருக்கு. நேற்றுக்கு முன்னாடி வந்து ஓவியன்ற ஒரு தேவையா மக என்ன பேசுனா தெரியுமா? பாப்பாடுக்கு பப்பாட்டி நான் இருக்கான்னு சொல்லியிருக்கான் 4.5 வருஷத்துக்கு முன்னாடி. நாங்க பயங்கர சண்டை போட்டு விட்டோம். இப்ப எல்லா இடங்கள்லயுமே அதை பத்தி கேட்கறாங்க, கேட்டதுக்கு நாங்க பதில் சொல்றோம். அங்கங்க வழக்குகள்ல வந்து புனைகிறாங்க. பண்ணுங்க, அது எதுக்காக என்பது தெரியும், அது என்ன ஒரு உதாரணம் என்பது எனக்கு தெரியும். எதுக்காக இதை கொண்டுட்டு வந்து உள்ள சுட்டு அந்த 14 செகண்ட் ஓட விட்டு நம்மளை தூண்டி விட பார்க்கிறான். போடுறவங்க போடுங்க, வழக்க போடுங்க, இப்ப சந்திக்கிட்டு இழுக்கலாம், அது வேற விஷயம். இப்ப நாங்க பல்வேறு பகுதியில் நாங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஊடகத்துல இந்த ஐபோன் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும் எங்களுடைய நகர்வுகள்லாம் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறோம், இது ஒவ்வொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு உட்கார்ந்து இந்த இடத்துக்கு வந்த பின்னால, வருவதற்கு முன்னால தம்பி விக்னேஷா, எங்கடா விக்னேஷ் இருக்கான அந்த பையன் விக்னேஷ் அண்ணன் வந்து போனை கொடுத்து சகோதரர் ராஜ ஜெயக்குமார் என்கிட்ட பேசுறாரு. வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், 8 மணிக்கு தான் நான் கிரவுண்டை விட்டு வெளியே வருவேன், வந்தோடனே வர்றேன்னு சொல்லிட்டேன். வருகின்ற பொழுது நான் வந்து எந்தெந்த அதிகாரிகள்கிட்ட நான் பேசணுமோ அதை பேசிட்டு வர்றேன். பேசிட்டு வந்த பின்னால கடைசியா அண்ணன் பேசி முடிக்கிறாரு, அண்ணன் அரசியல் வேணாம், ரைட் ஓகே. அடுத்த நிமிஷம் ஏஆர்ஓ சார் பேசுங்க கலெக்டர்கிட்ட முடிஞ்சா. எதை வந்து அதாவது நான் சொன்னேன் ஏற்கனவே நம்ம ஆயுதம் எடுத்த கைங்க இன்னைக்கு அறிவாயுதத்தை ஏந்திக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்க தெளிவா புரியணும். உங்களுக்கு உடைய பிரச்சனைகள் எங்களுடைய பிரச்சனைகள், நாங்கள் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம், சமூகத்துக்காக எங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கோம், டெடிகேட் பண்றோம். 4 நாள் ஆச்சு வெளியே விட்டு, இந்த மதுரை விட்டு நான் வெளியே போய் இன்னைக்கு 4வது நாள். இனிமேல் தான் என்னுடைய குழந்தைய கூட இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்காங்க. இன்னைக்கு கலெக்டருடைய பிஏவா இருக்கவங்க நான் போய் பார்க்கிறேன். அங்கேயும் போல காலை உண்டு கூட நிகழ்ச்சி மத்தியானம் முடிக்கிறேன். அப்படியே அதே உடையோட இங்க ஓடியாடுறேன். ஓட்ட பின்னாடி உங்களை சந்திக்கிறக்க வந்திருக்கிறேன். ஏன்னா அண்ணன் சொல்லிட்டாங்க 2 பேரும் சொல்ல நீ கரெக்டாக அந்த டேத்துக்கு வந்திருக்க, வழக்கறிஞர் கூட்டம் இருக்குன்னு. நான் அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கலந்துரையாடல் பேசிக்கிட்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா சமூகம் நம்மளுடைய 2 கண்கள், அது ஒவ்வொருத்தங்களும் வச்சிருக்காங்க. சும்மா வந்து தேவைக்கு ஆள் பிடிக்கிற ஆள் இல்லை, இயக்கம் நடத்துறவனுங்கெல்லாம் வெட்டி வேர்வை வேலை வேலை இது பண்ணி ஏச்சு பேச்சு, அடுத்தவன் வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்கார, இவன் ஒரு அமைப்பு வச்சிருக்கானா, இவன் பெரிய தலைவரா, இவன் பெரிய இது பண்றானா அப்படின்னு அந்தந்த ஊர்களில் எத்தனை இதுகளை இது பண்ணும், எத்தனை பேச்சுக்களை வாங்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். புரியுங்களா? அதையும் மீறி இந்த சமூகத்துக்காக டெடிகேட் பண்றோம்னா சும்மா எங்களுக்கு சோத்துக்காக இல்லைங்க. நாங்க இன்னைக்கு போய் கோர்ட்ல நின்னா இன்னைக்கு ஒரு வாய்தாக்கு அப்பியர் ஆனா 2000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஒரு கொத்தனார் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான், 1200 ரூபாய் சம்பாதிக்கிறான், சித்தால் 800 ரூபாய் சம்பாதிக்கிறான். அவ்வளவுலாம் விட்டுவிட்டு இன்னைக்கு சமூகம் சார்ந்து வந்து நின்னுட்டு இருக்காங்கன்னா யாருக்காக? கொள்கைக்காக, இந்த சமூகத்திற்காக பங்களிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மா விளையாட்டு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கு.
நேரம் இருக்கு, காலம் இருக்கு. அதனால நீ கலக்க முடியும், கலக்க முடியாது. இன்னைக்கு நீ போப்பா, நான் போப்பா. ஏன்னா தொடர்பு கொண்டு தேனி மோகன் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, தம்பி முத்துப்பாண்டி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறார், அண்ணா வர முடியல இந்த மாதிரி சுச்சுவேஷன். ஆனா அதே மாதிரி அத்தனை ஊர்களில் கொடியேற்றி இது பண்ணாங்கல்ல. நான் உட்காந்து அன்னைக்கு உட்காந்துட்டேன். உடனே உங்க தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன் ஃபோன் அடிக்கிறேன். சொல்ல எங்க நீங்க அங்க இருக்கீங்கன்னு கேள்விப்படுறேன். இந்த வந்துடுறேன் 1.25 மணி நேரத்துல கேள்விப்படுற சொல்லிக்கிட்டு இருக்கேன். சீமானுக்கு உடனே மெசேஜ் போடுறேன். சீமானுக்கு மெசேஜ் போட்டு சீமானை வந்து திருப்பி லைன்ல எடுக்கல.
ரெக்கார்டு தெளிவாக கேட்குதா?
அவர் பிஏக்கு போட்டு பேசிட்டு செல்வத்துக்கு பேசிட்டு அண்ணன் திருச்சி வந்துட்டாருன்னா உடனே நான் சொல்றேன், தேவைன்னா வரேன்னு எனக்கு அவங்க வாடிக்கைகள் போடுறாரு.
அக்கா கொஞ்சம் தள்ளி உட்காரு.
அதற்கு அடுத்தார் போல இவரே
சவுண்டு கேட்க
முன்னாள் எம்எல்ஏ மாணிக்கத்துக்கு போன் பண்ணி மாணிக்கத்தை சொல்லி ஆர்பி உதயகுமாருக்கு போன் அடிக்க எனக்கு 3.5 நிமிஷம் என்கிட்ட பேசுறாரு.
கேட்கல வீடியோ.
அவர் இதுக்கு போறாரு தேஜஸ்ல 3 மணி ட்ரெயின்ல. நான் உடனே எடப்பாடி நாளைக்கு போக சொல்லி நான் அறிக்கை வர்றேன்னு சொன்னேன். இப்படியெல்லாம் வந்து ஒரு ஸ்க்ரூட்னி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சும்மா இல்லை. அதை நீ புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு பேர் வர முடியும், வர முடியாது. ஆனா மதுரைக்குள்ள இத்தனை இயக்கங்கள் இருந்து யாருமே போகல. அந்த வீடியோ பார்க்கும் போதுல சிரிச்சுட்டேன் நானா. அதை நீங்க இப்ப இது பண்ணி பாருங்க. மதுரைக்குள்ள இருக்க இயக்கங்களை யாராலும் சொன்னாங்களே, எனக்கு இது இல்லை, இது வேலையே இல்லை. பட் அவங்களுடைய ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு அதெல்லாம் ஏச்சு பேச்சுகளை வாங்கி வந்து உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு நான் நன்றி சொல்லவும், அந்த மாதிரி தவறுகளை நீங்கள் செய்து விடாதீர்கள். இது தனி மனித பிரச்சனை இல்லை, சமூகத்தின் பிரச்சனை, சமூகத்தினுடைய பிரச்சனை, சமூகத்தினுடைய பிரச்சனை, என் வீட்டு பிரச்சனை என்று கூறிக்கொண்டு நீங்கள் ஒன்றாக இருங்கள். வம்பிழுத்தவனை நாங்க பார்த்துக்கிறோம், சரியா? எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன நாங்க செய்யணும்னு. வழக்கறிஞர் இருக்காங்க, போராட்ட களத்துல போராட்ட வீரர்கள் அமைப்பு வச்சு நடத்துறவங்க இருக்கிறாங்க, நாங்க பார்த்திருப்போம். நீங்க யாரு இனிமேல் எந்த டிவிக்கு பேட்டி கொடுத்தீங்கன்னா யாரும் வரமாட்டோம், தெரிஞ்சுக்கங்க. சும்மா இஷ்டத்துக்கு பேட்டி கொடுக்குற இதெல்லாம் பண்ணாதீங்க. அன்னைக்கு 10 பேர் ஏபிக்கணும்னு கலெக்டர் அம்மா என்ன சொல்றாங்கல்ல, போன்ல செத்தா செத்துட்டு போறாங்க 10 பேருக்கு கேட்டாங்களாம். என்கிட்ட கேட்க சொல்லி கலெக்டர் அம்மாவை. ஒவ்வொரு நாளும் நேரமும் ஒவ்வொரு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இதை பண்ணாதீங்க, செய்யுங்க, இப்படி செஞ்சு அப்படி வருவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். யார் பின்புலமா இருக்கிறாங்கன்றது நல்லா தெரியும். அவனுக்கு சோறு சொரணை எல்லாம் இருக்காது. ஏன்னா இப்ப நாங்க சில இதுகளை சும்மா யூடியூப்ல பேசலைங்க, இவ்வளவு எதிர்ப்பை சாந்திக்கிறேன்னு தெரியணும். இன்னைக்கு மந்திரிக்கு அந்த டேப் போகுது, அவன் கூப்பிட்டு அவனுக்கு வேண்டிய ஆள்கிட்ட என்ன சொல்ல, நாங்களே என்ன பண்ணணும்னு கேட்க சொல்றான். எப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்க எதிர்நோக்கி இருக்குங்க. இன்றைக்கு அங்க தேவை நம்ம மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்குக்கு முன்னாடி நின்று நாங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் நின்னாங்க பின்னாடி? ஆளால் ஓடிடுவாங்க. ஏன்னா அவன் வந்து நம்மளை வெட்டி பிடிவான், குத்தி பிடிவான். அதுக்காடா இருக்கா, நாங்க திருப்பி அடிப்போமே. சும்மா ஏதோ அப்புறாணி சொப்ராணி சும்மா வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கும்ல. எல்லாத்துக்கும் வீரம் இருக்கு, விவேகம் இருக்கு. அது எந்த இடத்துல கையை எடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
அதனால தயவுசெய்து சொல்றேன், அன்பு சகோதரிகளே, அக்கா மாரே, அண்ணன் மாரே, தம்பி மாரே, போராட்டம் என்பது சீர்குலைக்கக்கூடிய சக்திகள் உள்ள நுழையும். ஒரு இயக்கம் நடத்துகின்ற பொழுது அவனை எடுக்கணும்னு சொன்னா காவல்துறை இதை பத்தி இப்படி சொல்லும், அதை பத்தி அப்படி பேசும், இது எங்களுக்கு தெரியும். அந்த புலனாய்வு செய்தி அடிப்படையில உங்களை பிரித்தாளுகிற தன்மையில நிறைய பண்ணிடுவாங்க. அதுக்கு விலை போயிடாதீங்க. வந்த செய்திகளுக்கு பின்னால் என்ன தெரியுமா வந்தது? அந்த ஒரு 4 பிரிவா இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் பணம் வாங்கிட்டாங்க, ஒரு பக்கம் நிலத்துக்காரன் கையெழுத்து போட மாட்டாங்க. மொத்தம் அந்த 258 பேர்ல வந்து லிஸ்ட் என்கிட்ட கொடுக்கும் போல சொன்ன தம்பியை கையெழுத்து வாங்கும் போல எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக போட சொல்லுப்பா, அப்புறம் நான் வகைப்படுத்திக் கொள்வோம்ப்பான்னு. சார் எங்களுக்கு தெரியுங்க, நீங்க சொன்னதை மட்டும் செய்யுங்க, சரியா? அதனால அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம். மீண்டும் சொல்றேன், யாரும் பேட்டி கொடுக்காதீங்க.
குறிப்பாக அந்த சின்ன வயசு பிள்ளைங்க, 17 18 வயசு பிள்ளைங்க மீடியாவில் பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க.
அது இல்லை இல்லை, நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், நான் பொதுவாகவே சொல்றேன், யாருமே நீங்க சொல்லாதீங்க, எல்லாம் பெரியவங்க பார்த்துக்கிடுவாங்க.
அது நிறைய இது வருது, பார்த்துக்கோங்க.
என்ன ஐயா இருக்காரு, மலைக்கண்ணன் இருக்காரு, அவங்கள கேட்டுக்கிடுவோம். மகராஜ் இருக்காரு, செல்வம் இருக்காரு, நிறைய அட்வொகேட் இருக்காங்க, தம்பி இருக்காரு. நாங்க யாரும் எங்களை தொடர்பு இருக்க எத்தனை பேர் காடு வாங்க, எத்தனை பேர் என்கிட்ட பேசியிருக்கிறீங்க, நன்றி எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறீங்க நீங்க? அவங்க எங்களுக்கு சொல்றாங்க, நாங்க கூப்பிட்டு வந்த ஆட்களு போக போல ராஜன் சொல்ல உங்க எம்எல்ஏ சொல்ல ரொம்ப சந்தோஷம் சார், வாங்க சொல்ல மகிழ்ச்சி. நான் அப்படி போறேன், ஏறி வரல ஏற்றி விட்டு போறோம். அந்த தம்பி ராஜ்குமார் கூட்டி தட்டி விட்டு ராஜ்குமார் நல்ல தம்பிட்டு போறேன். இது வந்து நாங்கள் மேல்மட்ட அளவில் பண்ணுவோம் சாமி, அதை பார்த்துக்குங்க, புரியுங்களா? அதனால மற்றவங்க மற்ற கருத்தை சொல்லுவாங்க. எனக்கு இந்த ஆதங்கம், போராட்டம் என்பது நம்மளுக்கு எல்லா பேருடைய தயவு வேணும், புரியுங்களா? அதை விட்டுவிட்டு நீங்க சும்மா போயிட்டுக்கிட்டு அவர் செஞ்சாரு இவர் செஞ்சாரு அவர் வரல இவர் வரலன்றதான் பேசாதீங்க. வேற பக்கத்து அதாவது வந்திருந்தா கூட வரலைன்னா கூட அவங்கள தட்டி கொடுத்து அரவணைச்சு போறக்கூடியதுதான் தலைமைத்துவம். அதை தெரிஞ்சுக்கங்க. நன்றி.